வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த பூமிங்க இந்த தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள் கம்பி வேலி, அதுதான் பூமிங்க. இந்த தார் ரோட் மேலேயே இருக்குது. ஜஸ்ட் பஸ் ஸ்டாப்லேருந்துங்க கரெக்டாக ஒரு காடு தள்ளிங்க. கரெக்டாக ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது அடி தான் வருங்க பஸ் ஸ்டாப்புக்கு இதுக்கும். அங்கே தெரியுது பாருங்க நிழல் கூட, அதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த மூணு முக்கு ரோடு தான் பஸ் ஸ்டாப்புங்க இது. இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு ஏழு எட்டு டைம் பஸ் வருங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க இது. டவுன் பஸ் வர ஏரியாங்க அது. பஸ் ஸ்டாப்லேருந்து அடுத்த காட்டிலே இருக்குதுங்க. தார் ரோட் ஃபேஸுங்க, பஸ் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்குது. இந்த ரெண்டு ஏக்கராங்க. இந்த கம்பி வேலி ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. மூணு பக்கம் உங்களுக்கு கம்பி வேலி வந்துடுங்க. ஒரு பக்கம் மட்டும் கம்பி வேலி வராதுங்க. தார் ரோடு ஃபேஸ் வந்துங்க ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறுலேருந்து ஒரு அறநூறு அடி வரைக்குமே தார் ரோடு ஃபேஸே வந்துடுங்க. இந்த ரெண்டாவது கரண்ட் கம்பம் தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடுதுங்க. நல்லா ஃபேக்ட்ரி கட்டுருக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தோட்டம் பண்ணுறக்குங்க. அருமையான இடங்க இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடமாங்க. மார்க்கெட் ரேட்லேருந்து விலை கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுனான பூமி, நல்லா மட்டமாக இருக்குதுங்க இது. அந்த பனை தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடுதுங்க இது. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கராங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளியிலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு பன்னெண்டே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இது கரெக்டாக எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலை வட்டம், சென்னிமலை டு ஊத்துக்குளி போகிற ரோட்லேங்க இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்குது. கரெக்டாக சென்னிமலைக்கு பன்னெண்டு கிலோமீட்டருங்க. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.